இப்போ என்னோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியெல்லாம் தமிழர் வரலாற்றை ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து மறைச்சிருக்கு?
அதுதான் இது உட்கார மாலை. எப்படின்னா, என் மகளுக்கு ஒன்று சொல்லுவேன், அந்த ஆரியம் திராவிடத்தை களை எடுக்கிறத விட அந்த களை எடுக்கிற இடையிலிருந்து நம்ம பயிரை தனியாக எடுக்கிறதா இப்போ முதன்மையான வேலையாக இருக்கு. என்னன்னா, திட்டமிட்டு தமிழரின் அடையாளங்களை, தமிழர் வரலாற்றை இவர்கள் மறைத்தார்கள். அதெல்லாம் கவனிச்சுக்கணும். இதுக்கு உதாரணமா மறைக்கப்பட்ட வரலாறு முன்னதை விடு. இப்போதைக்கு உனக்கு வீரன் என்றால் யாரு? மராட்டிய மன்னன் சிவாஜி தான். அப்போ எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை, புலித்தேவன், மருது பாண்டி, அழகு முத்துக்கோணு, சுந்தரலிங்கம், இந்த ப ப- பெரும்பிடுகு முத்தரையர், பண்டாரவன்னிய, இது எங்கள் பாட்டங்களாம் இருக்காங்களா, மருது பாண்டி, எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியார்லாம் ஒட்டடை குச்சி வச்சு வீடை ஒட்டடை அடிச்சிருந்தாங்களா? அவங்க வாழும் வேல் வச்சு சண்டை செய்யலையா? அவ்வளோதான் வரலாறு. சான்சி ராணி அவ தான் வீரப்பெண். நம்ம பாட்டி பிறந்து, வேலுநாச்சியார் பிறந்து இறந்து எண்பத்தஞ்சு ஆண்டு கழிச்சு தான் அவன் பிறக்கிறான், மணிக்கர்ணைங்கிற பெண்.